பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மீனா ராஜிக்கு பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராஜி வேணான்னு சொல்ல மீனா ஏன் உண்ணாவிரதம் இருந்து உயிரை துறக்கலான்னு முடிவு பண்ணிட்டியான்னு கேக்குறாங்க. ராஜி நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சே இருக்கக்கூடாது, என்னால ரெண்டு குடும்பத்துக்குமே கஷ்டம், என்ன அங்கேயே விட்டுருக்கலான்னு சொல்றாங்க. மீனா எங்க திருச்செந்தூர்லயேவா, அங்க நீ என்ன பண்ணிருப்பன்னு கேட்க ராஜி செத்து போயிருப்பன்னு சொல்றாங்க. மீனா கோவமா அடைச்சி எப்ப பார்த்தாலும் செத்து போயிடும்னே சொல்ற, அதை விட்டா உனக்கு சொல்யூஷனே தெரியாதா? உங்க அப்பா அம்மா பத்தி யோசிக்க மாட்டியா? உனக்கு ஏதாவதுன்னா அவங்க தாங்கிப்பாங்களா? எதையுமே யோசிக்கிறது இல்ல, டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறது. உன்னோட சுச்சுவேஷன்ல தான் நானும் இருந்தேன். என்ன எங்க வீட்டுல தலைமுழுகிட்டாங்க, யாருமே இங்க பேசல, உன்ன மாதிரிலாம் முடிவெடுக்கல, எப்படியாவது இங்க இருக்கிறவங்க என்னை ஏத்துக்கணும்னு நினைச்சேன், அந்த மாதிரிதான் நடந்துகிட்டேன், நீயும் அப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்றாங்க. ஆனா ராஜி உங்க சுச்சுவேஷன் வேற, என் சுச்சுவேஷன் வேறக்கா. நீங்க விரும்பினவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க, நான் அப்படி இல்ல, எனக்கு பிடிக்காத என்ன பிடிக்காத ஒருத்தரை சூழ்நிலை காரணமா கல்யாணம் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. மீனா எனக்கு புரியுது ராஜி, எல்லாம் மாறும், அத்தை உனக்காக உனக்காக மட்டும்தான் ரிஸ்க் எடுத்திருக்காங்க, அதுக்கு நீ என்ன பண்ணணும், நல்லா வாழ்ந்து காமிக்கணும், அத்தையோட ஆசையே பிரிஞ்ச குடும்பத்தை சேர்க்கணுங்கிறது தான், அதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை செய்யணும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கதிர்கிட்ட செந்திலும் அவங்க மாமாவும் என்ன நடந்திருக்கோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க, எப்படி கல்யாணம் பண்ணிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே கதிர்கிட்ட கேக்குறாங்க. கதிர் முழிச்சிட்டு இருக்க மீனா அங்க வராங்க. அப்போ செந்தில் இவங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு கேக்குறாரு. மீனா அதான் நடந்துருச்சுல்ல, ஏன் கேக்குறீங்கன்னு சொல்ல செந்தில் நீ நோண்டி கேக்குற ஆளாச்சே, நீ ஏன் அமைதியா இருக்கனா உனக்கு முன்னாடியே தெரியுமான்னு கேக்குறாரு. மீனா எனக்கெல்லாம் தெரியாதுன்னு கத்துறாங்க. செந்தில் சரி லவ் ஸ்டோரி தெரியுமான்னு கேட்க மீனா அது கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னு சொல்றாங்க. கதிருக்கு ராஜிய கொஞ்சம் பிடிக்கும், ஆனா ராஜிக்கு கதிர் மேல லவ்வோ லவ்வுங்க. நாங்க திருச்செந்தூர்ல இருக்கும்போது கூட போன் பண்ணிலாம் பேசினாங்க, ஆனா இப்படி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. அண்ட் மீனா எல்லாரையுமே அங்கிருந்து அனுப்புறாங்க. அண்ட் கதிர் கிட்ட சாரி கேட்டு போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.